Good evening friends. ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வின் வின் ட்ரா நம்பர் வந்து எட்நூற்றி மூணுக்கான கேரளா லாட்டரி கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம். இப்போ ஆறாம் தேதிக்கான கெஸ்ஸிங் பார்க்கறதுக்கு முன்னாடி அஞ்சாம் தேதிக்கான என்னோட கெஸ்ஸிங் என்ன கொடுத்துருந்தேன் அப்படின்னு பார்த்துட்டு இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்ப்போம். அஞ்சாம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு பிளேஸில் நேற்றைய ரிசல்ட் பாஸ் ஆயிருந்துச்சு. எட்டு அஞ்சு ரெண்டு ஒன்று அஞ்சு ரெண்டு ஒன்று அப்படின்னு பாஸ் ஆயிருந்துச்சு. ஸோ இதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி தான் பாஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். இதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தோம் அப்படின்னா அறுநூற்றி ஒன்பது ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது அப்படிங்கிறத பேஸ் பண்ணி பாஸ் ஆகணும். இல்லை அப்படின்னா இதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய மூணு எட்டு ஆறு ஒன்று எட்டு எட்டு அப்படிங்கிற நம்பரை பேஸ் பண்ணி பாஸ் ஆகணும்னா இதில் பார்த்தீங்கன்னா மேலே கொடுத்த இந்த பாக்ஸில் பாஸ் ஆகிருக்கு, நாலு நம்பர் பாஸ் ஆகிருக்கு பாருங்கள். டபுள் நைன் ஃபைவ், அதாவது ஜீரோ டபுள் நைன். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ டபுள் நைன் செவன் இருக்குது, ஆனால் ஜீரோ டபுள் நைன் ஃபைவ் இந்த பாக்ஸில் ஆறு ஏழு மட்டும் வரல. மீதி நாலு நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ டபுள் நைன் ஃபைவ் அப்படிங்கிற நாலு நம்பர் பாஸ் ஆகிருக்கு. நான் கொடுத்த நம்பரில் பார்த்தீங்க அப்படின்னா நைன் செவன் ஃபைவ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஏசி பாஸ் ஆகிருக்கு. ஏபி பார்த்தோம் அப்படின்னா செவன் பதிலாக நைன் இருக்குது. டபுள்ஸ் வந்துச்சு அப்படின்னா டபுள் நைன் எடுத்துருக்கலாம், டபுள் நைன் ஃபைவ். நான் கொடுத்தது nine seven five, nine seven five கொடுத்தேன். நைன் நைன் செவன் எடுத்துருக்கலாம். ஓகே, நைன் ஃபைவ் அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு வந்ததுனால அஞ்சை பேஸ் பண்ணி ஒன்பது வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஒன்பது பாஸ் ஆகிருக்கு. ஒன்றை பேஸ் பண்ணி ஒன்பது வர சான்ஸ் இருக்கும், இல்லை அப்படின்னா அஞ்சு வர சான்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா டபுள் நைன் ஃபைவ் பாஸ் ஆகிருக்கு. நேற்று ஏ போர்டில் இருந்தது இன்றைக்கி சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. டபுள் நைன் ஃபைவ் அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. யாராவது வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்ப்போம். இன்றைக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா இங்கே பார்த்தோம் அப்படின்னா டபுள் நைன் ஃபைவ் அப்படிங்கிற நம்பர் பாஸ் ஆகிருக்கு. டபுள் நைன் ஃபைவ் இதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி வரணும். இதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா எட்நூற்றி ரெண்டு எழுநூற்றி பதினாறு அப்படிங்கிற நம்பரை பேஸ் பண்ணி கண்டிப்பாக ரெண்டு நம்பராவது பாஸ் ஆகும். எட்நூற்றி ரெண்டு எழுநூற்றி பதினாறு. ரெண்டு நம்பர்ஸ் எப்படி எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா eight zero or zero eight எடுக்கலாம், eight seven or seven eight எடுக்கலாம், seven one or one seven, one six or six one, six two or two six, two zero அல்லது ஜீரோ டூ அப்படிங்கிறது மாதிரி தான் ரெண்டு ரெண்டு நம்பரை சேர்ந்து எடுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கும். அது மாதிரி தான் பாஸ் ஆகும்.
இந்த பாக்ஸ்லேயே பாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கும். இல்லை அப்படின்னா இந்த பாக்ஸில் இருக்கக்கூடிய நம்பர்ஸ் ரெண்டு நம்பர் பாஸ் ஆகும். அந்த ரெண்டு நம்பரை பேஸ் பண்ணி மேலே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் அல்லது கீழே இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி பாஸ் ஆகும். இப்போ எடுத்துக்காட்டு பார்த்தோம் அப்படின்னா எயிட் ஜீரோ அப்படின்னு பாஸ் ஆச்சு அப்படின்னா எயிட் ஜீரோ டூ டேரெக்டாக பாஸ் ஆகலாம். இல்லை டூவோட பவர் செவன், அது கீழே பார்த்தீங்க அப்படின்னா எயிட் ஜீரோ செவன் இருக்குது. எல்லா நம்பர்ஸுமே கொடுக்க முடியாது. பட் அதனால் எந்த மாதிரி நம்பர்ஸ் வரும் அப்படிங்கிறது மட்டும்தான் என்னோட கெஸிங். இப்போ ஏ போர்டில் எயிட் வரும்னு நினச்சிங்கன்னா எயிட் ஜீரோ வர சான்ஸ் இருக்கும். இல்லை தொண்ணூற்றி ஒன்பது வந்ததுனால எண்பத்தி எட்டு வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா double eight zero, eight zero eight double eight ஜீரோங்கிறது box. எண்பத்தி எட்டு வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இல்லை பாக்ஸுக்குள்ளே வரும்னு நினச்சிங்கன்னா எயிட் ஜீரோ டூ வரலாம். இல்லை அப்படின்னா டூக்கு பதிலாக செவன், எயிட் ஜீரோ செவன் வரலாம். இப்போ ஏ போர்டில் வந்து சரி செவன் ஒன் அப்படிங்கிறது வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா செவன் ஒன் எயிட் வரலாம், செவன் எயிட் ஒன் வரலாம். இல்லை கீழே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா seven one three or seven three one or seven three six, seven one three three one. Already seven two one அப்படிங்கிறது இங்கே பாஸ் ஆகிருக்கு. செவன் த்ரீ ஒன் பாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கலாம். அது மாதிரி தான் நம்பர்ஸ் எடுக்கணும். ஆப்போசிட் நம்பர்ஸ் பாருங்கள், eight zero two seven one six அப்படிங்கிறது. ஸோ இதை பேஸ் பண்ணி மேலே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் அல்லது கீழே இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி வர சான்ஸ் இருக்கும். ரிசல்ட் வந்துச்சு அப்படின்னா அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய நம்பர்ஸில் மூணு நம்பர்ஸ் வரலாம். இல்லை அப்படின்னா ரெண்டு நம்பர்ஸ் இதிலிருந்து வரும். அந்த ரெண்டு நம்பரை பேஸ் பண்ணி மேலே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் அல்லது கீழே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் பேஸ் பண்ணி வரலாம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஜீரோ டூ அல்லது டூ ஜீரோ அப்படின்னா two zero eight, two zero eight. இங்கே பார்த்தோம் அப்படின்னா டூ ஜீரோ எயிட் இருக்குது. எட்டோட பவர் பார்த்தீங்கன்னா த்ரீ, டூ ஜீரோ எயிட்டுங்கிறது டூ ஜீரோ த்ரீ அப்படின்னு வரலாம். டேரெக்டாக பார்த்தோம் அப்படின்னா two zero eight two zero three. இல்லை அப்படின்னா எயிட் ஜீரோ எயிட் அப்படின்னு இருக்கு. எட்டோட power three, eight zero eight அல்லது எயிட் ஜீரோ த்ரீ அப்படின்னு வரலாம். இப்போ செவன் ஒன் அப்படி வரும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா செவன் ஒன் எங்கே இருக்குது அப்படின்னா இல்லை, செவன் எயிட், செவன் எயிட் எங்கேயும் இல்லை. இப்போ ஜீரோ டூ டூ ஜீரோ இருக்குது, எயிட் ஜீரோ ஜீரோ எயிட் இருக்குது. அடுத்தது two six or six two, இங்கே பார்த்தீங்கன்னா டூ சிக்ஸ் இருக்குது. டூ சிக்ஸ் அல்லது சிக்ஸ் டூங்கிறது இந்த இடத்துல இருக்குது. இதை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா ஒன் சிக்ஸ் டூ டேரெக்டாக வந்துச்சுன்னா, இல்லை அப்படின்னா சிக்ஸ் டூ வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி வரும். சிக்ஸ் ஒன் சிக்ஸ் ஒன் வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எட்டு ஆறு ஒன்று இல்லை எட்டு ஒன்று ஆறு அப்படிங்கிற நம்பர்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. இதை பேஸ் பண்ணி தான் நம்பர்ஸ் வரும். உங்களோட கெஸ்ஸிங்கில் எந்த நம்பர்ஸ் வரும் அப்படின்னு கரெக்டாக சூஸ் பண்ணுங்கள். ஆப்போசிட்டில் இருக்கிறத பேஸ் பண்ணி பாருங்கள். இப்போ டபுள் நைன் ஃபைவ் கண்டிப்பாக டபுள் நைன் வந்ததுனால ஃபைவ் அல்லது சிக்ஸ் இருக்க சான்ஸ் இருக்கும். ஃபைவ் அல்லது சிக்ஸ் இருக்க சான்ஸ், சிங்கிள் நம்பர் ஃபைவ் அல்லது சிக்ஸ் இருக்க சான்ஸ் இருக்கும். டபுள் நைன் ஃபைவ் வந்ததுனால ஜீரோ இருக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. ஃபைவ்க்கு ஜீரோ வரணும், இல்லை டபுள் நைனில் ஒரு நைனுக்கு வந்து ஜீரோ வரணும். அது மாதிரி நினச்சிங்க அப்படின்னா ஜீரோ சிக்ஸ் இருக்குது, ஜீரோ சிக்ஸ் ஜீரோ இருக்குது, இங்கே ஜீரோ சிக்ஸ் இருக்குது, சிக்ஸ் ஜீரோ நைன் அறுநூற்றி ஒன்பது. இப்போ ஏபியில் நைன் வந்திருக்கு. நாளைக்கு சி போர்டில் நைன் வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அறுநூற்றி ஒன்பது அப்படிங்கிறத எடுக்கலாம். அறுநூற்றி ஒன்பது இல்லை அறுநூற்றி தொண்ணூறு அப்படிங்கிறது தான் நம்பர்ஸ் எடுக்கலாம். அதை பேஸ் பண்ணி சில நம்பர்ஸ் எடுத்திருக்கேன். அதை எடுத்திருக்க நம்பர்ஸ் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் நம்பர் இல்லை, இதை பேஸ் பண்ணி வர்றதுக்கான நம்பர்ஸ். இப்போ எட்நூற்றி ஏழு அப்படின்னு எடுத்திருக்கேன். இந்த பாக்ஸுக்குள்ளே பார்த்தோம் அப்படின்னா எட்நூற்றி ஏழு இல்லை எட்நூற்றி எழுபது. ஏ போர்டில் எட்டு வந்துச்சுன்னா எட்நூற்றி ஏழு அல்லது எட்நூற்றி எழுபது, எட்நூற்றி எண்பது, எட்நூற்றி எட்டு அப்படிங்கிற நம்பர்ஸ் வரலாம். எட்நூறு இங்கே பார்த்தீங்க அப்படின்னா எயிட் டபுள் ஜீரோ, அதுக்கு மேலே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா எயிட் டபுள் ஜீரோ இருக்குது. இங்கேயும் பார்த்தோம் அப்படின்னா எயிட் டபுள் ஜீரோ இருக்குது. இதுலேயே டூ ஜீரோ இருக்குது பேலன்ஸ் நம்பரில். அதை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா எயிட் டபுள் ஜீரோ அல்லது எயிட் ஜீரோ டூ. இங்கே பார்த்தாலும் எயிட் ஜீரோ டூ அப்படின்னு இருக்குது. Eight double zero eight zero two. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எயிட் ஜீரோ பேஸ் பண்ணி சிக்ஸ் இருக்குது. இங்கே பார்த்தோன்னா எயிட் ஜீரோ சிக்ஸ் இருக்குது, இங்கே ஜீரோ சிக்ஸ் இருக்குது, இங்கே எயிட் ஜீரோ த்ரீ இருக்குது, டபுள் எயிட் ஜீரோ இருக்குது. இங்கே பார்த்தோம் அப்படின்னா டபுள் எயிட் ஜீரோ அல்லது ஜீரோ டபுள் எயிட் அந்த மாதிரி நம்பர்ஸ் இருக்குது. சிக்ஸ் வரும்னு நினச்சிங்க அப்படின்னா இங்கே சொன்ன மாதிரி பாக்ஸில் சிக்ஸ் டூ ஜீரோ இருக்குது, சிக்ஸ் டூ ஒன்று இருக்குது, அறுநூற்றி பதினெட்டு, அறுநூற்றி எண்பத்தி ஒன்று, அறுநூற்றி எண்பத்தி ஆறு அப்படிங்கிற நம்பர்ஸ் இருக்குது. அறுநூற்றி ஒன்பது இங்கே பார்த்தோம் அப்படின்னா அறுநூற்றி ஒன்பது அப்படிங்கிறது இருக்குது. அறுநூற்றி தொண்ணூற்றி மூணு, அறுநூற்றி ஒன்பது அல்லது அறுநூற்றி தொண்ணூற்றி மூணு அந்த மாதிரி நம்பர்ஸ் எடுத்திருக்கேன். அஞ்சு வரும்னு நினச்சிங்க அப்படின்னா ஏ போர்டில் ஐநூற்றி மூணு, அஞ்சு எங்கே இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா ஐநூற்றி மூணு வந்த நம்பர்ஸ்க்கு மேலே ஐநூற்றி மூணு அல்லது ஐநூற்றி முப்பத்தி மூணு அப்படிங்கிறது.
இப்போ டூ சிக்ஸ் இருக்குது, இங்கே சிக்ஸ் டூ இருக்குது. அது மாதிரி டபுள்ஸ் வரும்னு நினச்சிங்க அப்படின்னா இங்கே பார்த்தோம் அப்படின்னா டூ டபுள்ஸ் வரும்னு நினச்சிங்கன்னா, அதாவது வந்த நம்பரவே பேஸ் பண்ணி வரும்னு நினச்சிங்கன்னா நைன் டூ ஜீரோ அல்லது டூ நைன் டூ. அது கீழே பார்த்தீங்கன்னா டூ த்ரீ டூ, த்ரீயோட power eight, two eight two, two nine two, two eight two, two three two, எட்டோட power three, அதனால் டூ த்ரீ டூ கொடுத்துருக்கேன். டூ டபுள்ஸ் வந்துச்சுன்னா இந்த நம்பர்ஸ் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. Two nine two, two eight two, two three two. எப்போவுமே பார்த்தோம் அப்படின்னா நம்பர்ஸ் ஹையாக போச்சு அப்படின்னா அடுத்த நாள் நம்பர்ஸ் லோவாக வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால அந்த டூ அப்படிங்கிறத கொடுத்துருக்கேன். இப்போ ஏழு எட்டு ஒன்பது அது மாதிரி போச்சு அப்படின்னா ஜீரோ ஒன்று ரெண்டு அப்படிங்கிற நம்பர்ஸை பேஸ் பண்ணி வரும். ஜீரோ ஒன்று ரெண்டை பேஸ் பண்ணி வந்துச்சு அப்படின்னா நம்பர்ஸ் ஹையாக போகும். இப்போ நேற்று பார்த்தீங்க அப்படின்னா ஐநூற்றி இருபத்தி ஒன்று ரிசல்ட்டு, இருபத்தி ஒன்று அப்படிங்கிறது ஹையாக போயிடுச்சு. இப்போ ஹையாக போனது மறுபடியும் லோவாக வர்றதுக்கான சான்சஸ் இருந்துச்சுன்னா லோ ஆர்டர் நம்பர்ஸ் பாருங்கள், என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னு. அது இல்லாமல் ரிசல்ட்டை பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஒன்பது அஞ்சு டபுள் நைன் ஃபைவ், ஒன்பது வந்துச்சுன்னா அஞ்சு ஆறு ஜீரோ ஒன்று, அஞ்சு வந்துச்சுனாலும் ஒன்பது ஆறு ஜீரோ ஒன்று, எகைன் ஒன்பது வந்திருக்கு, அதே தான் அஞ்சு ஆறு ஜீரோ ஒன்று. இப்போ அது மாதிரி பவர் நம்பர்ஸாக வந்துச்சுன்னா அஞ்சு ஆறு ஜீரோ ஒன்று. இங்கே பார்த்தோன்னா சைபர் ஆறு ஒன்று, சைபர் ஆறு ஒன்று இருக்குது. இங்கே அறுநூற்றி அஞ்சு இருக்குது, அதனால் அறுநூற்றி ஒன்பது இருக்குது. இல்லை லோ ஆர்டராக வரும்னு நினச்சிங்க அப்படின்னா இருக்கிறதுல லோ ஆர்டர் நம்பர் பேஸ் பண்ணி பாருங்கள். இருபது இருபத்தி ஒன்று பாஸ் ஆயிடுச்சு. நேற்று ரிசல்ட் ஐநூற்றி இருபத்தி ஒன்று. இப்போ அறுநூற்றி இருபத்தி ஒன்று வரலாம், ஐநூற்றி இருபத்தொன்று பாஸ் ஆயிடுச்சு. அறுநூற்றி இருபத்தொன்று வரலான்னா அறுநூற்றி இருபத்தி ஒன்று இல்லை அறுநூற்றி இருபது. அது மாதிரி லோ ஆர்டராக வர்றதுக்கான இங்கே எழுநூற்றி இருபத்தி ஒன்று இருக்குது. நேற்று ஐநூற்றி இருபத்தி ஒன்று, அறுநூற்றி இருபத்தி ஒன்று வர சான்ஸ் இருக்குன்னா இந்த பாக்ஸ்லேயே இருக்குது அறுநூற்றி இருபத்தி ஒன்று அப்படிங்கிறது. அந்த மாதிரி நம்பர்ஸ் பார்த்து கரெக்டாக சூஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக வின் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெகுலராக வீடியோஸ் வரும். அது டைமிங் எப்போ கிடைக்குதோ அந்த டைமிங் தான் வீடியோ போட முடியும். அதனால் சில நாள் பார்த்தோம் அப்படின்னா காலையில் வீடியோ வரும், சில நாள் எயிட் ஓ கிளாக் மேலே வீடியோ வரும். இன்றைக்கி ஃப்ரீ டைம் அப்படிங்கிறதுனால இந்த டைம் வீடியோ கொடுக்குறேன். Okay friends, all the best, thank you.